வணக்கம் மேடம்.
வணக்கம் சகோதரர்.
மேடம், இன்னைக்கு ஆ.ராசா அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக எம்பியா இருக்கக்கூடியவர் உள்துறை அமைச்சர் amitshah வந்துட்டு தமிழகம் வந்துட்டு தமிழகத்தில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன மேடம்?
உங்க நேயர்களுக்கு வணக்கம். இது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது, ஒரு தடித்த சொல். அதாவது அவருக்கு வந்து படித்தவர் பிஎல்ங்கிறாரு. இன்னொன்று டூ ஜி வழக்கில் வந்து இன்னைக்கும் வந்து அக்யூஸ்டு தான். கான் இது வந்து இன்னும் ட்ரையல் போயிட்டு இருக்கு. ஏன்னா டெல்லி உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து கீழ் கீழமை நீதிமன்றத்துக்கு அமைச்சிடுச்சு. அந்த வழக்கு முடியலை. அதில் ஒரு வழக்கு. அடுத்து அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வழக்கில் அவருக்கு தெரிஞ்ச டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி பெரம்பலூர்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர்ல எல்லாம் பினாமியில சொத்து வாங்கினது, இதெல்லாம் பற்றிய பிரச்சனைகள் இன்னைக்கு கூட இப்போ ரெண்டு நாள் முன்னாடி இந்த வழக்கு திருப்பி விசாரணைக்கு வந்தது. அது பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து த நிறுத்தணும்னு சொல்லிட்டு கிரீன் பார்க்னு சொல்லிட்டு ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியை ஆரம்பிச்சு இங்கே டி நகர் தான் ஆஃபீஸை வச்சு இந்த ரெய்டெல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சு சிக்கினாங்க. அந்த வழக்கு இது போயிட்டு இருக்கு. அப்போ ப கோயம்புத்தூர்ல கூட சில இடங்கள்லாம் பினாமியில வாங்கினதை கைப்பற்றி அதெல்லாம் வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க ஏடியில. அதெல்லாம் இருக்கிறச்ச இப்போ இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணணும்னு வந்து போனாரு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாரு. அது வந்து ரத்தெல்லாம் பண்ண முடியாது, நீங்க வந்து கீழே வந்து விசாரணை எதிர்கொள்ளணும்னு சொல்லி அமைச்சு விட்டாங்க. அந்த அமைச்சு விட்டத வழக்கானது முந்தானத்து கூட வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, இந்த வழக்கு பட்டியலிடும் போது இல்லை இல்லை எனக்கு வந்து என்னுடைய வருமான வரி இது நகல் தா தாக்கல் பண்ணியிருக்காங்க இடியில, அந்த காப்பி வேணும்னு ஒரு மனு போடுறாரு. இது இவர் இவர் தான் முட்டாள் நம்ம சொல்லணும். ஏன்னா வருமான வரி இவர் தான் தாக்கல் பண்றாரு எங்க வருமான வரி துறைக்கு. அந்த காப்பி அவர் வீட்டில் இருக்காதா? இந்த வழக்கை எப்படி இழுத்தடிக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த மனுவை போடுறாரு. அப்ப அந்த வழக்கை கையாளுற நீதிமன்றம் வந்து தவறு, உங்கள்கிட்டே காப்பி இருக்கு, அந்த காப்பி தான் இங்க வந்திருக்கு, இதை கேட்டு வழக்கை நீட்டிக்கிறதுக்கான வழியெல்லாம் பார்க்காதீங்க, தள்ளுபடி, அடுத்த விசாரணைக்கு வந்துருங்கன்னு சொல்லி நேற்றுக்கு விசாரணைக்கு அவருடைய சரவணன் சொத்து பேசுவது நீங்க டிவிலாம் பார்த்துருப்பீங்க, திமுக வழக்கறிஞர் அவர் அந்த கூட்ட பட்டாலியனோட கோர்ட்ல நுழையிற விஷயம் எல்லாம் கூட வந்து ரெண்டு நாள் முன்னாடி. இப்படிப்பட்ட இவர் வந்து ஒரு பாகம் அவருக்கு இன்சார்ஜ் கொடுத்துருக்கிற அந்த சட்டமன்ற தொகுதிகளில் மண்டல வழியாக இருக்கிற தொகுதி அந்த தொகுதிகள் பேசுறச்ச அந்த பாக பொறுப்பாளர்கள் முன்னாடி பேசுறாரு. பேசுறச்சு பேசிட்டு வரச்சு இந்த மாதிரி இந்த நீங்க சொன்னீங்களே அந்த வார்த்தையை சொல்ல பிடிக்கல, அது தவறான வார்த்தை, அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த வார்த்தை முட்டான்னு நம்ம இவரை தான் சொல்லுவோம். ஆனா மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள் மிக திறமையானவர் என்பதை இப்ப பதினாலு வருட ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்தியா எந்த அளவுக்கு தீவிரவாதத்தை அடக்குமுறை செஞ்சிருக்கு, உள்துறை தான் அதெல்லாம் கையாளுது. உள்துறை வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய ஆலோசனைப்படி கையாளுது. தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இன்னொன்னு அண்டை நாடுகள் நம்மளை கண்டு அஞ்சுது. அதுக்கப்புறமா பார்த்தா நக்சலைட்ஸ், ஜீரோ நக்சலைட்ஸ் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு சத்தீஸ்கர்லயோ ஆந்திரால, கர்நாடகால, கேரளால எல்லா இடத்துலயும் அதனுடைய ஆணிவேர்களை த தரைமட்டமாக்கிட்டு இருக்காங்க நக்சலைட். பாதி பேர் சரண்டர் ஆகிறாங்க, பாதி பேர் கொல்லப்பட்டு ஒழிக்கப்படுகிறாங்க. அது அந்த நக்சலைட்டுகளால தான் அந்த பகுதிகளுடைய பொருளாதாரம் வந்து காட்டு பகுதியில் ச சரிவடைகிறதுங்கிற பழங்குடி மக்களுடைய வளர்ச்சி கட்டுப்படுத்தப்படுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் எடுத்து கையாண்டு ஒரு அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து நிம்மதியாக வாழணும், ஜீரோ நக்சலிசம் இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இன்னும் அவங்களுக்கு கூட டார்கெட் கொடுத்துருக்காரு, இந்த வருஷம் அடுத்த வருஷம் எண்டுக்குள்ள முடிவுக்குள்ள நக்சலிசம் கம்ப்ளீட்டா போயிடும். இவரை பார்த்து இந்த வார்த்தை பேசுறாரா? இப்ப இவருக்கு இந்த வார்த்தை எப்படி பொருந்துங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இப்ப இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இவருடைய தொகுதி வந்து நீலகிரி, நீலகிரி உதகை, உதகையில ரெண்டாவது தடவை பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் பெரம்பலூர் இருந்தார். இந்த பெரம்பலூர் உதகை ரெண்டு தடவை. இந்த மூணு பதினஞ்சு வருஷத்துல இவர் எந்த அளவுக்கு வளர்ச்சி அந்த தொகுதிகளுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ வரும். என்ன காரணம்னாக்க, நீங்க இப்ப நான் சொல்றேன் பாருங்க, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விஷுவல் வருது. என்னன்னாக்க, அங்க குன்னூர் உதகை பாராளுமன்றத்துல குன்னூர் இருக்கு. அந்த குன்னூர் பக்கத்துல மக்கள் வந்து கிராமங்கள், அங்க அரசு மருத்துவமனை கிடையாது, அரசு மருத்துவமனை கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் எங்க இடத்துல வரணும், இல்ல ஊட்டிக்கு வரணும். அங்க இருக்கிற டாக்டர்கள் ஒருத்தர் தான் ரெண்டு பேர் தானே. இது சுகாதாரத்துறை அமைச்சர் கூட நம்ம இது கே கேள்வி எழுப்பியிருக்கோம் மா சுப்பிரமணியத்துக்கு. அங்க இருக்கும்போது அங்க உட உடல்நிலை சரியான தூளியில தூக்கிட்டு வந்து எமர்ஜென்சிக்கு வராங்க. அப்ப இருக்கிற டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவர்கள், இங்க எமர்ஜென்சி பார்க்க முடியாது, வேணும்னா நீங்க திருவாண்டத்துக்கு போயிடுங்க கேரளாவுக்கு, இல்லாட்டி கோயம்புத்தூர் போங்க, இங்க அட்டன் பண்ண முடியாது, வசதிகள் இல்லை எமர்ஜென்சிகளை பண்றதுக்கு சொல்லி திருப்பினதா அந்த பொதுமக்கள் ஒரு முறையிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி இதை பார்த்த உடனே நம்ம வந்து இது ஏ ராஜா அவர்களை வந்து அந்த ஏ அவர் ஏ ராஜா வந்து இந்த அவருடைய இது இருக்கு இல்லையா, கூகுள் நம்பரை பார்த்து நம்பரை தேடி எடுத்து அவர் தொடர்பு கொள்றோம். அவர் கொடுத்துருக்கிற என்ன, ஆனால் அவர் எடுக்கவே இல்லை. பத்து தடவை கால் போட்டோம் எடுக்கல. அதுக்கப்புறம் தாண்டி அவரோட உதவியாளரை தொடர்பு கொண்டோம், எடுத்தாரு, கட் பண்றாரு, எடுக்கிறாரு. அப்படி விடாத முயற்சி செஞ்சு பிடிக்கிறோம். பிடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்றேன், என்னம்மா படிக்கிட்டே இருந்தீங்க, யாரு நம்ம யாருங்கிறத அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க எங்க இருக்கு, இந்த மாதிரி அர்ஜென்ட்டா மினிஸ்டர் மினிஸ்டர் இல்லாம பிஸியா இருக்காரு, என்னன்னாக்க ஒரு விஐபியோட இருக்காரு. இப்ப இந்த மதிமுக அவருடைய தலைவர் இருக்கார் இல்லையா வைகோ, அவரது பேரன் ரிசப்ஷனு, அதுக்கு நாங்க போயிட்டு இருக்கோம். பக்கத்துல விஐபி இருக்காங்க, அவர் பேச முடியாதுன்னு. அங்க மக்கள் மருத்துவமனையில வசதி கிடைக்காம உயிர் போல நிலையில இருக்கிற அளவுக்கு அந்த தொகுதியை மேம்படுத்தாம வைகோவோட பேரனுக்கு ரிசப்ஷனுக்கு போறத முக்கியத்துவமா காண்ற இந்த ஏ ராஜா பாராளுமன்ற உறுப்பினர் இவர் எப்படி வந்து வன்முறையெல்லாம் அடக்கி தீவிரவாதத்தை ஒழிச்சு நக்சலத்தை ஒழிச்சு இன்னைக்கு பாராளுமன்றத்தை பாக்குறாங்க. இன்னைக்கு இந்த பெகல்காமுக்கு செம்ம அடி கொடுத்து பிளான் பண்ணி உள்துறை அமைச்சர் பண்ணி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ஒழிச்சு அங்க வந்து டூரிசத்தை கொண்டு வந்து அங்க வளர்ச்சியை கொண்டு வந்து ஜம்மு காஷ்மீர்ல செஞ்ச ஒரு அமைச்சர் பெரிய பொறுப்புல இருக்கிறவரை போய் இந்த மாதிரி பேச என்ன தகுதி இருக்கு? இவர் வளரல, வேணும்ட்டு செய்யறாரு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எப்போதும் இந்து மதத்தையும் அவங்களுடைய வாழ்வியல் முறையும் வந்து அட்டாக் பண்ற மாதிரி பேசுவார். இதுதான் தான் இருக்க இருக்க சொன்ன இப்ப இது மாதிரி பேசினா அந்த தொகுதிக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்கிறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னே சென்னை உயர்நீதிமன்றம் வன்மையாக எடுத்து சொல்லி அவங்களை கண்டிச்சது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் வேற செயலை செய்யறதுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, கேவி குப்பம் பாராளுமன்ற உறுப்பினர் ஏதோ செயல்பாடுகளை ஈடுபட்டார், முன்ஜாமீனுக்கு போறாரு. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நீங்க மக்களுடைய பிரதிநிதியா இருக்கிறீங்க, நீங்க என்ன வேலை பண்ணணுமோ அதை விட்டு போறீங்க, நீங்க மக்களுக்கு வேண்டிய மேம்பாட்டு சேவை சேவைகள், ரோடு, தண்ணி, மக்களுக்கு எல்லா சாமான் கிடைக்கிறதா, வீடுகள் கிடைக்கிறதா, விவசாயிகளுக்கு நிலங்கள்லாம் கிடைக்கிறதா, அந்த பயிருக்கான எல்லா வசதிகளும் பண்ணி கொடுக்குறாங்க, திட்டங்கள்லாம் போறதா, அதை பார்ப்பதற்கு தான் உங்கள் மக்கள் பிரதிநிதி அமைச்சிருக்காங்களே தவிர கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மற்றவர் பேசிக்கிட்டு இருக்கிறது, இதுக்கு உங்களை அனுப்பலன்னு சொல்லி வன்மையாக மாண்புமிகு நீதி அரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடுத்து தெள்ள தெளிவா தமிழ்ல பேசுறேன், ஏன்னா இந்த வாக்காளர்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அறிவுரை இவருக்கும் தான் பொருந்து, பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் தான் சேர்த்து சொல்றாங்க, மக்கள் தலைவர் எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது இவர் இந்த மாதிரி பேசின போது இது எப்படி எடுத்துக்கிறது? இவருக்கு வந்து அப்ப என்ன பண்ணணும்? இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னா ரெண்டு வழி சட்டப்படியாக. ஒண்ணு வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறதுனால இந்த பாராளுமன்ற சபை செக்ரட்டரி இருக்காரு, செயலாளர், அவருக்கு ஒரு மனு அனுப்பணும். இவர் வந்து பதவி நீக்கம் செய்வதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், அவர் மீது கண்காணிப்பு குழுவில் வந்து அவரை ஆட்படுத்தி விசாரணை நடத்தணும், மாண்புமிகு உள்துறை அமைச்சரை இந்த மாதிரி அவர் தரக்குறைவா பேசி அவருடைய ஆளுமைக்கு ஒரு அவதூறு உண்டாக்கியிருக்காருங்க ஒரு முறை. ரெண்டாவது முறை அவர் மேல கொண்டு போய் நம்ம கிரிமினல் வழக்கு முடி புகார் கொடுக்கணும். இப்ப வந்திருக்கிற புது குற்றவியல் சட்டத்தின்படி ஒரு புகார் அளிப்பீங்களானால் உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள முதல் தகவல் அறிக்கை பதியப்பட வேண்டும், ஒவ்வொரு யாரா இருந்தாலும். அதனால வழக்கு துரிதமாக, இது வந்து அவதூறு வழக்குங்க, நான் பெயிலபிள் அஃபென்ஸ், ஜாமீன் கொடுக்க முடியாத குற்றம். அதனால இது வந்து தொண்ணூறு நாளைக்குள்ள ஒரு ஆறு மா ஒரு மாசம் ஆறு மூணு மாசத்துக்குள்ள இந்த வழக்கு முடிஞ்சாகும். அப்படிங்கிற பட்சத்துல இவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பகுதி இது போகும். ஒண்ணு. இப்போ ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து இஎஃப்ஐஆர் நம்ம டைரக்டாவே ஒரு ஆர்டினரி குடிமகனை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியும். அதுக்கான வழிமுறைகள் வருது. இப்ப அதனுடைய மாண்புமிகு உள் மத்திய சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு இந்த முந்தானத்து. அதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு வரப்போறது. அதனால மக்களை நம்மளே எஃப்ஐஆர் போடுற முடியும். போலீஸ் போய் தொங்கிட்டு இப்ப கொண்டு போய் புகார் மனு வந்து பாஜக தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க. தமிழக பாஜக தரப்புல மூத்த வழக்கறிஞரும் தன்னுடைய மாநில துணைத் தலைவர் திரு பால் கனகராஜ் அவங்க சேர்த்து ஒரு மனு கொடுத்திருக்காங்க, அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி எடுக்கிற எடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால உடனே என்ன கோர்ட்டுக்கு போகணும். இப்ப அந்த இவங்கள்ட்ட எஃப்ஐஆர் போடல, கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் வாங்கணும் அவசியமே இல்லை. இனிமேல் வருங்கால ஜூலை ஒண்ணுல இருந்து நீங்களே ஸ்ட்ரைட்டா இஎஃப்ஐஆர் போட முடியும். அது ஒண்ணு. இப்ப ரெண்டு, இதை வச்சா இது இவங்களை பத்தி ஒரு தொகுதிக்கு வேலை பண்ணாம எதுவும் செய்யாம இருக்கிற இவருக்கு ஒரு கேள்வி முன்வைக்கணும். என்ன கேள்வி? நீங்க பேசுறீங்கல்ல, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தானாக்கா நீங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் தானே, ஏன் போய் முதலமைச்சர்கிட்ட சண்டை போட்டு என்னைய துணை முதல்வர் அறிவிக்க கூடாதா? எங்களுக்கு தகுதி இல்லையா? உங்க பிள்ளை தான் வரணுமா? உங்களுக்கு பண்ணக்கூடாதா? கட்சிக்கு ஒழிக்கிறோம்ல, என்ன பண்ணீங்க நீங்க எனக்கு அப்படின்னு கேட்டாரா? இன்ன வரைக்கும் கேட்டிருப்பாரா? அப்ப யாரு முட்டாளு? ஒருத்தருக்கு பயந்து, ஒரு குடும்பத்துக்கு பயந்து கை கட்டி சேவை பண்றது ஆளுமை இல்லாத திறமை இல்லாத இவருக்கு தான் முட்டாளுங்கிற பேர் பொருந்தும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அதையும் தாண்டி இப்ப என்ன பண்றோம்னாக்க, இவங்க என்ன பண்றாங்க, இந்த பதவி எப்படி டூ ஜி ஓ டூ ஜி இந்தியால இருந்து வரீங்களா அப்படின்னு நமக்கு அவமானத்தை வாங்கி கொடுத்தது இந்த ஏ ராஜா, கனிமொழி போன்றவர்கள். இவங்க கூட்டணி யூபி ஆட்சியில் அமைக்கிறச்ச கெஞ்சி கூத்தாடி திறமையான ஒரு ஆளுமை கொண்ட மறைந்த மக்கள் தலைவராக இருந்த திரு ரத்தன் டாட்டா உதவியாளர் நாரா மீரா ராடியாட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அந்த காணொலி ஆடியோ எல்லாம் வெளியில வந்தது. கெஞ்சி கூத்தாடி டூ ஜிங்கிற அந்த ஸ்பெக்ட்ரம், அதாவது தகவல் தொடர்பு வழக்க அந்த துறையை வாங்கி அதில் ஊழலை புரிஞ்சுட்டு அசிங்கப்படுத்தி ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துரு. ஒரு ஜெயிலில் இருந்து வந்துவதற்கு மதிப்பே கிடையாது இந்த சொசைட்டியில், சமூகத்தில். அப்படிப்பட்டவருக்கு எங்கே இப்போ இந்த பேச்சு இருக்கு, எப்படி பேச முடியும்? இவர் தான் குற்றவாளி. இன்னும் ஒரு வழக்கில் ரெண்டு வழக்கில் சந்திச்சுட்டு இருக்காரு. முதல்ல அவங்களுடைய ஆளுமையில தன்னுடைய ஜனநாயக முறையா ஃபைட் பண்ணி ஒரு துணை முதலமைச்சர் பதவியை வாங்குறதுக்கு ஒரு துப்பு இல்லை, திராணி இல்லை. இவர் எப்படி பேசுவார்? இதுதான் நாங்கள் கேள்வி வைக்கிறோம். குற்றவாளி பின்ப பின்புலத்தில் இருக்கிறது. இன்னொன்று, கட்சி தலைமையை வந்து ஜனநாயகமாக நடத்த மாட்டேங்கிறீங்களா, எங்களை அடிமையாக நடத்துறீங்களா, இவ்வளோ உழைக்கிறவன் கேட்கறதுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. இவர் எப்படி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் போய் இன்னைக்கு இந்த கட்சி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah இருக்கிற அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்கு. இவர் சாதாரண ஒரு கிளை தலைவர்லேருந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஏ ராஜா எப்படி வந்தாரு? யாருடைய எப்படி இந்த முதல் குடும்பத்துக்கு முதல்ல ஒரு நெருக்கமாக கருணாநிதி அப்படித்தானே வந்தாரு. அப்ப அப்படி வந்து கூட அவரால் துணை முதலமைச்சர் ஆக முடியலையே, தெரியுதா இப்ப? அதனால ஜனநாயகமாகவும் ஆளுமையும் இருக்கிற amitshah திரு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah வந்து இப்ப எட்டாம் தேதி திருப்பி சென்னை வரப்போறாரு. இப்ப பார்ப்போம், அதனுடைய பயம் நடுக்கம், ஐயோ அடுத்தது என்ன பண்ண போறாரோ, என்ன சொல்ல போறாரோ, தமிழகத்துல அடுத்த ரெய்டு என்ன ஆரம்பிக்க போதோ, எங்க மாட்ட போறோமோ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை பயப்படுது. அதுக்கோசரம் ஒவ்வொருத்தரையா கூட்டி நீ வந்து பேசு, அசைன்மெண்ட் கொடுக்குது. சேகர் பாபுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து, இது முருக பக்தர்கள் மாநாடு வந்து பெரிய அளவில் வட இந்தியாவில் உலக அந்த பிபிசிலாம் கூட இதை பற்றி பேசியிருக்காங்க. அங்கேயும் தமிழர்கள் வாழறதுனால இது பெரும் அளவில் பேசியிருக்காங்க. இதனொன்னு இதை மறைக்கணுங்கிறதுக்கோசரம் நேற்றுக்கு ஸ்ரீகாந்த்ங்கிற நடிகரை கைது செய்யுது, அப்புறம் சேகர் பாபு பேச வைக்குது, அப்புறம் ரகுபதியை பேச வைக்கிறது, இன்னைக்கு இவரை பேச வைக்குது. யார? ஏ ஏ ராஜாவை. ஏன் பேச வைக்குது? ஏன்னா மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள் மதுரையில் எட்டாம் தேதி போன மாதம் வந்த போது பெருவாரியா நம்ம முருகன் மாநாடுல எல்லாருமே பங்கு கொள்ளணுங்கிற கோரிக்கையை அந்த நிர்வாகிகளுக்கு சொன்னார், தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு. அப்ப கூட மதவாத அரசியல் பேசுறாருன்னு சொல்லிட்டு உடனே குரல் கொடுத்தாங்க திமுக. இன்னைக்கு அவர் சக்சஸ் ஆயிட்டு வரச்ச இந்த ப்ரோக்ராம் சக்சஸ் ஆயிடுச்சு, அடுத்த தடவை வர போறாரு சென்னைக்கு எட்டாம் தேதி. அப்ப வரும்போது அவர் வந்து இந்த முருக பக்தர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சோம், நிர்வாகிகளுக்கு தெரிவி தெரிவி வாழ்த்துக்களை தெரிவிச்சு எடுத்து பேச போறாருங்கிறதுக்கோசரம் அந்த ஆத்திரம், பொறாமை, அடிவயத்துல நெருப்பு, இந்த ஆத்திர ஆக்ரோஷ குரோத எண்ணம், இதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு பேசின அசிங்கமான வார்த்தை. இது அடுத்த சிக்கல்ல, ஆப்ப சிக்கல்ல இப்ப இன்னைக்கு ராஜா மாட்டிட்டாருங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. விடமாட்டோம் விடமாட்டோம்னு பாஜக காரர்கள் உறுதியா இருக்காங்க. எங்களை போல வழக்கறிஞர்களும் இதுக்கான சட்ட ரீதியை சொல்லியிருக்கோம். அவங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து அவங்க புகார் கொடுக்குறாங்க. ஸோ முன்ன ஒரு தடவை இதே மாதிரி பல இடங்கள்ல புகார் கொடுத்து சிக்கினார். இப்ப திருப்பி சிக்கிறார். முன்ன ஒரு தடவை சனாதன தர்மத்தை பத்தி அசிங்கமா பேசுறாரு, குங்குமம் போட்டு வைக்கிறத பத்தி ஒரு மாதிரி பேசினார். இப்ப இது பேசியிருக்காரு. இதை விடமாட்டாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கான நடவடிக்கைகள் தொடரும். சட்ட ரீதியாக நான் சொன்ன மாதிரி நடக்கும். இன்னொன்று, இது காரணம் நடுக்கம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, ஒரு பத்து நாள் தான் இருக்கு. amitshah திருப்பி வராரு, என்ன பண்றது, என்ன சொல்லுவாரோ, அடுத்த ரெய்டு என்ன வருமோ. போன தடவை வந்துட்டு போனாரு, இந்த சினிமா துறையில ஆகாஷ் ராஜெல்லாம் மாட்டிக்கிட்டாங்களே, இப்ப வராரு, அடுத்தது யாருக்கு டார்கெட் போய் போய் உதற, இந்த உதறக்கு இவராக கூட இருக்கலாம். அப்படிதான் நம்ம பதிவு செய்யறோம். இவருக்கு கைதுங்கிறது உறுதியாக நடக்கும். ஏன்னா இல்லாட்டா உயர்நீதிமன்றம் நிச்சயம் ஆணையிடும். இப்ப எப்படி வந்து அந்த கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் மாட்டினாரோ இவரும் மாட்டுவார். இவருக்கும் அறிவுரை கிடைக்கல. நிச்சயமாவே சட்ட ரீதியான குற்றவியல் முறை இருக்கிற கைது நடவடிக்கை தொடரும்.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.